ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
முனிவர்களே, இவ்வளவு கஷ்டமான பாதையில பாவிகளை யம கிங்கரர்கள் எப்படி கூட்டிட்டு போவாங்கன்னு சொல்றேன். ஒரு சிலரை இரும்பு சங்கிலியால கட்டியும், ஒரு சிலரை சங்கிலி பாசக்கயிறு இது ரெண்டால கட்டியும், ஒரு சிலரை நெத்தியில அங்குசத்தால குத்தி அதை பிடிச்சும், சில பாவிகளை முட்களால குத்தியும், சிலரை நெருப்புல தள்ளி இழுத்தும், சிலரை தோள்கள்ல கட்டியும், சிலரை வயிற்றுல அங்குசத்தால குத்தியும், சில கெட்டவங்களை கையில கனமான இரும்பு கட்டிகளை கட்டி தொங்க விட்டோம், சிலர் கழுத்துல அங்குசத்தை சேர்த்தும், சிலர் நாக்குல அங்குசத்தால குத்தியும், சிலர் மூக்குல குத்தி கயிறு கட்டியும், சிலர் காதை பிடிச்சும், தப்பான வழியில போன சிலரை மோவாய பிடிச்சும், சிலருக்கு கை கால்களையும் காதுகளையும் உதடுகளையும் மூக்கையும் மறை உறுப்பையும் அறுத்து இம்சை செஞ்சபடியே ஈட்டியால குத்தி அஸ்திரங்களால அடிச்சு எந்த ஆதரவும் இல்லாம துடிதுடிக்க வச்சு சிலரை உலக்கையால அடிச்சும், சிலரை சூரியன் பிரகாசிக்கிற மாதிரி பழுக்க காய்ச்சின இரும்பு முட்களால குத்தியும் ஆயுதங்களால அடிச்சும் ரத்தம் ஒழுக இலந்தை முள் புதர்ல தள்ளியும் அங்க இருக்க பல வகையான கிருமிகளை அவங்க மேல விட்டும் மயங்கி விழ வச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு மயக்கம் தெளிஞ்சதும் கடுமையான தாகத்தால சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், நிழல் வேணும்னு கதறி கேட்க யம தூதர்கள் பாவிகளை அந்த கொடிய வழியில கூட்டிட்டு போவாங்க. தான தர்மங்களையும் நல்ல செயல்களையும் செஞ்ச புண்ணியவான்களுக்கு பசி தாகம்னு எந்த தொந்தரவும் இருக்காது. அவங்களுக்கு வேணுங்கிறப்பெல்லாம் சாப்பாடு, நிழல் முதலானதெல்லாம் குறைவில்லாம கிடைக்கும். மனசுல கஷ்டம் கொஞ்சமும் இல்லாம சித்தத்துல அமைதி நிறைஞ்சிருக்க யமபுரத்தை அடைவாங்க. இப்படி புண்ணியவான்களும் பாவிகளும் யமனோட ஆலயத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் தூதர்கள் அவங்க தலைவரான யமதர்மராஜர்கிட்ட பிராணிகள் வந்திருக்கிறத சொல்லுவாங்க. யமதர்மர் அந்த ஜீவன்களை கொண்டு வாங்கன்னு கட்டளையிட்டதும் தூதர்கள் அவங்க கொண்டு வந்த பிராணிகளை யமன் சந்நிதியில நிறுத்துவாங்க. அப்போ யமதர்மர் அங்க இருக்க புண்ணியவான்களை பார்த்து சந்தோஷப்பட்டு அவங்க கிட்ட நலம் விசாரிச்சு அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆசனம் போடுவார். நீங்க புண்ணியவான்கள், அதனால மேம்பட்டவங்க, நீங்க சிறந்த போகங்களையும் பாக்கியங்களையும் அனுபவிக்க வேண்டியவங்கன்னு நல்ல வார்த்தைகளால அவங்கள புகழ்ந்து பேசுவார், நல்லா உபசரிப்பார். அப்புறம் அவங்க கிட்ட திவ்ய விமானங்கள்ல ஏறி ஸ்வர்க்க லோகத்தை அடைஞ்சு கணக்கில்லாத போகங்களை அனுபவிச்சு புண்ணியம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் பாவ செயல்கள் இருந்தா இங்க வந்து அதோட பயனை அனுபவிங்கன்னு சொல்லுவார். இப்படி புண்ணியவான்கள் யமதர்மரை சாந்தமாவும் தயால புருஷனாவும் பார்க்கறாங்க. பாவ செயல்களையே செஞ்சுட்டு வந்த பாவிகள் யமதர்மரை எப்படி தரிசிப்பாங்க தெரியுமா? அவங்க கண்ணுக்கு யமதர்மர் கோரமான வக்ரமான தந்தங்களோடையும் திறந்த வாயோடையும் அதிகப்படியான கோபத்தால புருவத்தை நெரிச்சபடியும் மேல் நோக்கிய முடி, பெரிய நீல மீச, உதறிட்டு இருக்கிற பெரிய உதடுகள், மலை மாதிரி பெருத்த பதினெட்டு கைகள், நீல மலை மாதிரி திடகாத்திரமான உடம்பு, எல்லா ஆயுதங்களையும் தாங்கி நிற்கிற கைகள், பலவிதமான தண்டனைகள், எருமை வாகனம், நெருப்பு கண்கள், சிவப்பு வஸ்திரம், சிவப்பு நிற பூமாலை, மேரு மலை மாதிரி உடம்பு, பிரளய காலத்தப்போ மேகம் எழுப்புற சப்தம் மாதிரியான ஒரு கர்ஜனை, சமுத்திரம் முழுசையும் ஒரு க்ஷண நேரத்துல உறிஞ்சி குடிக்கிற அளவுக்கான ஆற்றல், எல்லாவித பயங்கரத்தையும் உண்டு பண்ணக்கூடிய வியாதிகளோட ரூபங்கள், இதெல்லாம் அவர் பக்கத்திலேயே இருக்கும். சக்தி, சூலம், அங்குசம், பாசம், சக்கரம், கத்தி, வஜ்ரம், அம்பரா துணி, வில் முதலானதை தாங்கினபடி பயங்கரமா காட்சி தருவார். அவரை சுத்தி நிறைய யமதூதர்கள் கருப்பு மலைகள் மாதிரி உடம்போடையும் பல ஆயுதங்களோடையும் புடை சூழ இருப்பாங்க. இப்படித்தான் பாவிகள் யமதர்மராஜனையும் சித்திரகுப்தனையும் பார்ப்பாங்க.